இப்போது இங்கே ஆட்டோவில் இறங்கி நம்ம உள்ளே என்ட்ரி ஆகிறோம். உள்ளே நம்ம எந்த பிளாட்ஃபார்முக்கு போகிறோன்றதை அங்கே கேட்டுட்டு நம்ம அந்த பிளாட்ஃபார்த்துக்கு போயிடலாம். இது எல்லா நாளும் உள்ளே வந்து வெளில போகுமா சார்?
ஆமாம் சார்.
பிஸி ஆகிட்டுனா
பிஸி ஆனாலும் உள்ளே போயிட்டு தான் சார் போவோம்.
வரணும்.
இங்கே அமைச்சர் யாராவது விஐபி வந்தால் மட்டும்தான் உள்ளே அலோடு இல்லை சார்.
அன்னைக்கு மட்டும்
அன்றைக்கி மட்டும் இங்கே, அன்றைக்கி மட்டும் இல்லை, கொஞ்ச நேரத்துக்கு அவங்க வந்துட்டு போயிடுவாங்க.
கொஞ்சம் நேரத்து, அதுக்கப்புறம் நீங்கள் உள்ளே போய் தான் போகணும்.
ஆமாம், அதுக்கப்புறமா கொஞ்சம் Timing மட்டும்.
மத்தியானம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எல்லா பஸ் ஸ்டாண்ட்லையும் மத்தியானம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அப்புறம்
21G Kilambakkam to Broadway. இந்த பஸ்ஸில் தான் நான் வந்து ஏர்போர்ட் வரைக்கும் போக போகிறேன் சார். இது பிராட்வே வரைக்கும் தானே சார்?
ஆமாம் sir.
Hi everybody, welcome to people channel சிவஸ். ஏர்போர்ட்லேருந்து நம்ம வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு எப்படி வர்றன்றதை நம்ம பார்த்தோம். இப்போ கிளாம்பாக்கம் மாநகர பேருந்து நிலையத்திலேருந்து ஏர்போர்ட்டுக்கு எப்படி போகிறன்றதை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் செலக்ட் பண்ண பஸ் வந்து 21G. இது வந்து கிளாம்பாக்கம் to Broadway வரைக்கும் போகிற பஸ்ஸு, AC bus. இதில் தான் நான் வந்து ஏர்போர்ட் வரைக்கும் இந்த பஸ்ஸில் போக போகிறேன். டிக்கெட் பேர்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபா. இது எவ்வளோ மணி நேரத்தில் நமக்கு வந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறன்றதை நம்ம ரன்னிங்லேயே பார்க்கலாம் வாங்க. இப்போ பஸ் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேருந்து வெளியில் வந்தாச்சு. நீங்கள் பிராட்வே வரைக்கும் போனாலும் இந்த பஸ்ஸில் போகலாம், கிண்டி வரைக்கும் போகலாம். அப்புறமா இது வந்து கோட்டுப்புறம்ல நம்பி போகிறதுனால நம்ம வந்து ஸ்ட்ரைட்டாக நீங்கள் பிராட்வே போனாலும் இந்த பஸ்ஸில் போகலாம்.
கண்டிப்பாக கட்டி தான் சார் ஆகணும்.
அப்போ தான் நம்ம ஈஸியாக போக முடியும்.
இந்த பிரிட்ஜு ஏறி இறங்குனாதான் நீங்கள் வந்து சரிப்பட்டு வரும்.
ஆமாம்,
பாலம் சொன்னீங்கல்ல, இங்கே யாரும் பாலம் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் வந்து பிரிட்ஜு பாலம்
இப்போ பஸ்ஸு வந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே யூட்டர்ன் அடித்து திரும்புது. திரும்பி நிற்கிற முதல் ஸ்டாப் வந்து ஊரப்பாக்கம் ஸ்கூல் ஸ்டாப். வண்டி நிற்கிறதா என்னன்னு தெரியல. வர்ற முதல் ஸ்டாப் வந்து ஊரப்பாக்கம் ஸ்கூல் ஸ்டாப். பஸ்ஸு நிற்கல. அடுத்து பெருங்களத்தூரில் தான் நிற்கணும்னு நினைக்கிறேன்.
இங்கே இல்லை,
வண்டியில் தான் அடுத்த ஸ்டாப்பிங்.
கடலில் பஸ் ஸ்டாண்ட்.
இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்து வண்டி எடுத்தாங்கன்னா அடுத்த ஸ்டாப் வந்து வண்டலூர் ஜூ ஸ்டாப்பு தான். இப்போ எதில் தெரியுறது தான் உங்களுக்கு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம். வண்டலூர் பிரிட்ஜு ஏறல, லெஃப்ட் ஹேண்ட் சைடில் போகிறாங்க. ஏன்னா அண்ணா உயிரியல் பூங்கா ஸ்டாப்புக்கு போகிறதுனால கீழே போகுது. இல்லைன்னா மேலே போயிட்டா நம்ம அந்த வண்டலூர் ஜூ ஸ்டாப்.
இல்லைன்னா கீழே போகணும். இங்கே இறங்கி இப்படி கீழே நம்ம போனோம்னா அப்படியே நடந்து போனால் ஜூக்கு போயிடலாம். ஏற்கனவே கிண்டி 18A cross போகுது. அது கிண்டி இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டுக்கு போகிற பஸ் அது. இது வந்து வண்டலூர் உயிரியல் பூங்கா ஸ்டாப். நம்ம மேலே போனால் உலகம் பீச் பெங்களூர் ரூட் இருக்குது. நம்ம தாம்பரம் சைடு போனாலும் கீழே. இப்போ பஸ் நின்னது வந்து வண்டலூர் ரயில்வே கேட் ஸ்டாப்பு. இங்கே ஸ்டாப் இருக்குது. இப்போ பெருங்களத்தூர் வந்தாச்சு. இப்போ பஸ் நிற்கிறது வந்து பெருங்களத்தூர். இப்போ பஸ் நின்னது வந்து இரும்புலியூர் ஸ்டாப். இது இரும்புலியூருக்கு அடுத்த ஸ்டாப் தாம்பரம். இப்போ பஸ் நிற்கிறது வந்து தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் நிற்கிது. இப்போ வந்து பஸ் வந்து மெப்ஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போகுது. தாம்பரம் மெப்ஸ் பஸ் ஸ்டாண்டு இது. இப்போ பஸ் நிற்கிறது வந்து தாம்பரம் மெப்ஸ் பஸ் ஸ்டாண்டு. இப்போ அடுத்த ஸ்டாப் வந்து குரோம்பேட்டை. இப்போ பஸ் வந்து குரோம்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே என்ட்ரி ஆகுது. அடுத்தது குரோம்பேட்டைக்கு அடுத்தது பல்லாவரம். இது குரோம்பேட்டை ஏபிபி ஸ்டாப் இது. இப்போ வர ஸ்டாப் வந்து பல்லாவரம் ஸ்டாப்.
சென்னை ஏர்போர்ட்டு தான். நம்ம அங்கே இறங்கி நம்ம ட்ரெயினில் போனால் ட்ரெயினில் மாற்றிக்கலாம், மெட்ரோக்கு போனால் மெட்ரோ போகலாம், ஏர்போர்ட்டுக்குள்ளே போனால் ஏர்போர்ட்டுக்கு போகலாம். இது கிளாம்பாக்கம் to ஏர்போர்ட்டு வரவங்களுக்கு இந்த பஸ்ஸு வசதியாக இருக்கும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு பஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. AC bus தான் இது. பிராட்வே வரைக்கும் வர போகிற பஸ்ஸு ஏர்போர்ட் வந்து தான் போகுது. நம்ம இந்த பஸ்ஸை ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். நிறைய பஸ் இருக்குது. நான் வந்து 21G bus, நம்ம ஏர்போர்ட் வரைக்கும் வர 21G bus எடுத்துக்கிறோம். என்ன நேயர்களே, கிளாம்பாக்கம் to ஏர்போர்ட் நம்ம இப்போ பஸ்ஸில் பயணித்து வந்தோம். அதாவது ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு, அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துலேருந்து ஏர்போர்ட்டுக்கு வர்றதுக்கு நிறைய பஸ் இருக்குது. அதாவது கிண்டி, சைதாப்பேட்டை, டி நகர், பிராட்வே இந்த மார்க்கமாக போகிற எல்லா பஸ்ஸும் இங்கே வந்து தான் போகும். நாம் வந்து இதுக்குன்னு தனியாக பஸ் இல்லை, எல்லா பஸ்ஸும் இங்கே நின்று தான் போகுது ஏர்போர்ட்டுக்கு. நம்ம அந்த ஏர்போர்ட் ஷாப்பு காமிச்சேன். இப்போ அங்கேருந்து நம்ம உள்ளே வந்தோம்னா ஏர்போர்ட்டுக்கு போகிறவங்க போகலாம். ஆப்போசிட்டில் போனால் நமக்கு சபர்பன் ட்ரெயினுக்கு போகலாம். உள்ளே வந்தோம்னா மெட்ரோ ட்ரெயினுக்கு போகலாம். அந்த வழியை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் பார்க்க முடியும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.